ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரோல் வச்சு ஒயர் கூடை எப்படி போடுறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது begginers கூட ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி தான் இதில் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து நான் ரெண்டு கலரு ஒயர் எடுத்திருக்கேன். ஒன்று டார்க் ப்ளூ, இன்னொன்று க்ரீன் கலரு. இது ரொம்பவே ஈஸியாக போட்டுடலாம். நார்மல் not கூட தான் இது. இப்போ வந்து அந்த க்ரீ ப்ளூ கலர் ஒயரை எடுத்திருக்கேன். அதில் ஸ்கேல் எடுத்துக்கணும். ஸ்கேலில் ஏழு அடிக்கு ஒயர் கட் பண்ணுறேன். இதை மாதிரி சுற்றிக்கணும். ஸ்கேலில் ஏழு அடிக்கு ஒன் சைடு நா நாலும் இன்னொரு சைடு மூணும் வரா மாதிரி இருக்கும். மொத்தம் ஏழு அடிக்கு இது மாதிரி அளந்துக்கிறேன். அளந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். ப்ளூ கலரில் வந்து பதினஞ்சு ஒயரு கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி ஏழு அடிக்கு பாருங்கள். இது மாதிரி பதினஞ்சு ஒயரு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்தது க்ரீன் கலரில் பன்னெண்டு ஒயரு கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி நான் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். க்ரீன் கலரில் பன்னெண்டு ஒயர், ப்ளூவில் வந்து பதினஞ்சு, க்ரீனில் பன்னெண்டு, இதை மாதிரி எடுத்திருக்கேன். அடுத்தது க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு ப்ளூ கலர் ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். அதை ரெண்டாக மடிச்சுக்கிட்டு அந்த மடித்த அளவுலேருந்து ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். இந்த மாதிரி மடிச்சிருக்கேன். மடித்த அளவுலேருந்து, அதாவது நம்ம வெட்டி வச்சுருக்கிறதுலேருந்து பாதி எடுத்துக்கணும் ரன்னிங் ஒயரு. அதுலேருந்து நம்ம ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒயரை மடிச்சிருக்கோம், இந்த ப்ளூ கலர் ஒயரை, அது மேலே ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போடணும். ஃபஸ்ட் நாட்டு இது மாதிரி போட்டுக்கிறேன். நாட்டு ஒவ்வொரு நாட்டு போடும்போதும் அது ரெண்டு ஒயரும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்போ தான் சமமாக வரும் கூட, இல்லைன்னா ஒரு சைடு முன்ன பின்ன இப்படி இருக்கும். இது மாதிரி ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. முன்ன பின்ன இருந்துச்சுன்னா நம்ம ஒயரை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக போட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது சரி பண்ணி நாட்டை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் ரெண்டு மேலே வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள், ஈவனாக இருக்கா? இதே மாதிரி அடுத்தும் ப்ளூ கலர் ஒயர் தான் ஜாயின் பண்ணணும். அதை ரெண்டாக மடித்து இதே மாதிரி ஜாயின் பண்ணணும். இதை மாதிரி ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். எல்லா நம்ம கட் பண்ண ஒயரை எல்லாத்தையும் இதே மெத்தடில் தான் ஜாயின் பண்ணணும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஜாயின் பண்ணும்போது ரெண்டுமே ரெண்டு ஒயரும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அது மேலே வச்சு இதே மாதிரி நாட் போடுறேன்.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் கூடை பின்னுறா இருந்தால் நாட்டு எப்படி போடுறதுன்னு தெரியலனா அதுக்கு தனியாக ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்கேன், அதில் வேணாலும் போய் பாருங்கள். இத்தனோண்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் ஒன்றும் பரவாயில்ல, ரொம்ப முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி நாட்டை போட்டுக்கணும். இப்போ மூணாவது ஒயரை ஜாயின் பண்ணுறேன். இது ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும், போட்டுட்டா கடகடன்னு வந்துடும். இப்போ ஃபஸ்ட் லைன் ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் கொஞ்சம் நம்ம இந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அதெல்லாம் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது போடும்போது ரன்னிங் வச்சு கடகடன்னு போட்டுடலாம். இப்போ மூணு ப்ளூ போட்டிருக்கேன். அடுத்தது க்ரீன் ஒயரு ஜாயின் பண்ணுறேன். நம்ம இதில் வந்து மாற்றி மாற்றி தான் கலர் யூஸ் பண்ண போகிறோம். மூணு ப்ளூ மூணு க்ரீன் இதை மாதிரி மாற்றி மாற்றி. இதே மாதிரி நான் நிறையா கூடை பின்னுற வீடியோலாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ ரெண்டாவது க்ரீன் கலர் ஒயரை ஜாயின் பண்ணுறேன். அடுத்தது மூணு க்ரீன் ஜாயின் பண்ணிட்டேன். ப்ளூ, அடுத்தது க்ரீன், அடுத்தது நம்ம ப்ளூ தான் ஜாயின் பண்ணணும். அடுத்து ஒரு ப்ளூ ஜாயின் பண்ணுறேன். இதே மாதிரி நம்ம மாற்றி மாற்றி தான் ஜாயின் பண்ணி போட்டுட்டு வரணும். ஆனால் ஒவ்வொரு தடவை போடும்போதும் ஃபஸ்ட் டைம் போடும்போது ஒயர் ஈவன் ஜாயின் பண்ணுற ஒயர் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், ப்ளூ க்ரீன் ப்ளூ, அடுத்தது க்ரீன். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். மாற்றி மாற்றி இதை மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு மெத்தடில் போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம். இப்போ நான் ஃபுல்லாகவுமே நீட்டாக நம்ம எல்லா கட் பண்ண ஒயர் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டேன். ப்ளூ க்ரீன் ப்ளூ க்ரீன்னு ஜாயின் பண்ணியிருக்கேன், மூணு மூணு ஒயராக. மொத்தம் இதில் வந்து இதில் மொத்தம் இருபத்தி ஏழு பட்டன்ஸ் வரும் டோட்டலாக. இப்போ மேலே இருக்கிற ஒயர் அளவுக்கே அளந்துட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும்.
அடுத்ததும் நான் இந்த க்ரீன் கலர் பேஸ் ஃபுல்லாமே இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம ரன்னிங் ஒயர் எடுத்து மேலே உள்ள ஒயர் அளவை எடுத்து விட்டுட்டு முன்னாடி விட்டுட்டு அதுலேருந்து நம்ம ஜாயின் பண்ணணும். ரன்னிங் ஒயர் எடுத்து முதல் ஒயர் அளவுக்கு எடுத்துகிட்டு மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். இந்த ஒயரை ஜாயின் பண்ணும்போது ரெண்டு ஒயரை இழுத்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். இல்லைனா லூ நம்ம பின்னிட்டே போனதுனால ஃபஸ்ட்டு ஒயர்னால லூஸ் கொடுக்கும். இந்த சைடும் அந்த சைடும் ஒரு ஒரு பட்டன்ஸ் போட்டுட்டோம்னா நமக்கு க டைட்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது லைனில் ஃபஸ்ட் பட்டன் போட்டாச்சு. அதே மாதிரி நம்ம ஃபுல்லாமே கண்டினியூவாக போட்டுகிட்டே வர வேண்டியதான். இதோ நாலு பட்டன் போட்டிருக்கோம் பாருங்கள். இதுக்கப்புறம் நமக்கு பட்டன்ஸ் போடுறது ஈஸியாக இருக்கும். கடகடன்னு போட்டுட்டு வந்துடலாம். இப்போ இது ஃபுல்லாமே நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இப்போ நான் ரெண்டாவது லைன் ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். அதையும் மேலே உள்ள ஒயர் அளவுக்கு எடுத்துகிட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுறணும். இப்போ வந்து எந்த ஒயர் நம்ம ஸ்டார்டிங் ஒயரு சென்டர் ஒயரோ அதுக்கு நான் நாட் போட்டு வச்சுருக்கேன், அடையாளம் தெரியணுன்றதுக்காக. நம்ம வந்து இப்போ வந்து அந்த சைடு மூணு நாலு லைனு, இந்த சைடு நாலு லைன் மொ போடணும் சென்டர் ஒயரை விட்டுட்டு. அடுத்து மூணாவது பட்டன் ஜாயின் பண்ணுறேன். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக எல்லா பட்டனையும் போட்டுட்டு வர வேண்டியதுதான். இப்போ இந்த மூணாவது லைனும் போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். அடுத்து இப்போ நம்ம ஃபுல்லாமே போட்டு முடிச்சாச்சு. மொத்தம் ஒம்பது பட்டன்ஸ் போட்டிருக்கேன். சென்டரில் நம்ம ஜாயின் பண்ணது இந்த சைடு நாலு, இந்த சைடு நாலு, மொத்தம் ஒம்பது பட்டன்ஸு வரும். இப்போ நம்ம பின்னாடி வந்து குச்சி சொருவிக்கிட்டோம்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த கூடை. இது மேலே வந்து நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு ஜாயின் பண்ணிட்டு வரணும்.